இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியின் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் கீழூரில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை. புகழ்பெற்ற செங்கழுநீரம்மன் கோவில் தேரோட்டம் கவர்னர் முதல்வர் வடம் பிடித்து இழுத்தனர். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை சம்பவம் ஜிப்மரில் தீவிரமாகும் மருத்துவர்கள் போராட்டம். புதுச்சேரியின் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளையொட்டி கீழூர் நினைவிடத்தில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தேசிய கொடியேற்றி வைத்து தியாகிகளை கௌரவித்தார். பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் இருந்து இந்தியா விடுதலை பெற்ற பின்பு பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ் இருந்த புதுச்சேரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில்தான் விடுதலை கொடுத்தது பிரெஞ்சு அரசாங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பிரெஞ்சு அரசு புதுச்சேரிக்கு விடுதலை அளித்தாலும் புதுச்சேரி இந்திய அரசு நிர்வாகத்துடன் இணையாமல் இருந்தது. அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பிரெஞ்சு அரசாங்கமும் நேரு தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கமும் டீஜூர் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் என்ற நான்கு பகுதிகளும் இந்தியாவுடன் இணைந்தன. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்திய அரசின் முழு கட்டுப்பாட்டில் புதுச்சேரி வந்த நாளான ஆகஸ்ட் பதினாறை ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளாக புதுச்சேரி அரசு கொண்டாடி வருகிறது. இந்த நிலையில் இன்று புதுச்சேரி அரசு சார்பில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் இன்று கொண்டாடப்பட்டது. இதையடுத்து புதுச்சேரி இந்தியாவுடன் இணைந்ததற்கு வாக்கெடுப்பு நடத்த கீழூர் நினைவிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கொடியேற்றி வைத்து போலீசாரின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், தலைமை செயலாளர் டிஜிபி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் இறந்த பெண்ணிற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டியும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் மருத்துவமனை வளாகத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் நாடு முழுவதும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவ பணிகள் எதுவும் பாதிக்காத வகையில் தங்களது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
Uh, put forth the reforms that we want, and that's why we are here today striking, going outside of the system, going against the system to get what we need. The hospital which is supposed to protect us, the hospital which is supposed to be our home. We want to feel home in this hospital, and that the interns will also put forth uh, their own exhaustive list of demands later in the day, and we will be communicating that to the administration as well.
No safety. No duty. No safety. No duty. We want justice. We want justice. We we want justice. No safety. No duty. No safety. No duty. No safety.
முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் மிகவும் பழமை வாய்ந்த வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய திருத்தேரோட்டத்தினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தின் ஆடி பெருவிழா கடந்த ஏழாம் தேதி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் காலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. பாரம்பரியப்படி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இந்த திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து செங்கழுநீர் அம்மனை வழிபட்டு சென்றனர். பாரம்பரியமிக்க திருத்தேரோட்டம் என்பதால் கோவில் முழுவதும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
காரைக்காலில் புதுச்சேரி கலை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திரிபுரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில கலாச்சார நடனங்களை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். காரைக்காலில் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் தஞ்சை தென்னக பண்பாட்டு நடுவமும் இணைந்து நடத்தும் புதுச்சேரி கலை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று துவங்கியது. காரைக்கால் கடற்கரை பகுதியில் நடைபெற்ற கலை விழாவினை புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். விழாவில் ஆட்சியர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலை விழாவில் உள்ளூர் கலைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளும் வெளி மாநில கலைஞர்கள் பங்கு பெறும் கலாச்சார நடனங்களும் நடைபெற்றன. இதில் திரிபுராவின் மமிதா நடனமும் தமிழ்நாட்டின் ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சுதந்திர தினத்தை ஒட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் பங்கேற்றனர். சுதந்திர தின விழாவை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேநீர் விருந்தளித்தார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், டிஜிபி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் பல்வேறு கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பரதநாட்டியம் நிகழ்த்தப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் சந்தித்து சுதந்திர தின வாழ்த்தை பரிமாறிக்கொண்டார். தேற்றரவு அன்னை ஆலய இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திருவிழா அலங்கார தேர்பவனியில் ஏராளமான மக்கள் பங்கேற்பு. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றறிவு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஆலயமாகும். ஆங்கிலேயர்கள் படையெடுப்பின் காரணமாக சேதமடைந்து இரண்டாம் முறையாக ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு பிரெஞ்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் மணிக்கூண்டு கோபுரம் உள்ள ஆலயம் என்பதும் மற்றொரு சிறப்பு. இவ்வாலயம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆலயத்தின் இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு ஆண்டு திருவிழா கடந்த ஆறாம் தேதியன்று கொடியேற்றப்பட்டு உற்சாகத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் நாள்தோறும் திருப்பலிகள் நடைபெற்று வந்தன.
முக்கிய நிகழ்ச்சியான நேற்று காலை மற்றும் மாலை நேரங்களில் திருவிழா கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்கார தேர்பவனி நடைபெற்றது. வண்ண மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் புனித தேற்றறிவு மாதாவின் சொரூபம் வைக்கப்பட்டு திருவிழா தேர்பவனி நடைபெற்றது. மேலும் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், துணை ஆட்சியர் ஜான்சன் ஆகியோர் திருவிழா தேர்பவனியில் கலந்து கொண்டனர். காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக வந்த தேர்பவனியின் முடிவில் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தேர்பவனியில் ஜெபங்களை வாசித்தபடி நூற்றுக்கணக்கான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். மேலும் கொடி இறக்கத்துடன் தூய தேற்றறிவு அன்னை ஆலயத்தின் ஆண்டு திருவிழா நிறைவு பெறுகிறது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் சாலையோர ஆதரவற்றோர்களுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் இறைவழி சேவை மையம் சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நேற்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்கால் மாவட்டத்தில் சாலையோரங்களில் வசித்து வரும் ஆதரவற்றோர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்காலை சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இஸ்லாமிய இளைஞர்கள் இறைவழி சேவை மையம் என்ற பெயரில் அமைப்பு ஒன்றை நிறுவி அதன் மூலம் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சுதந்திர தினத்தை ஒட்டி மாவட்டத்தில் உள்ள சாலையோரங்களில் வாழும் ஆதரவற்றோர்களுக்கு மதிய உணவை அவர்கள் இருக்கும் இடத்தில் சென்று வழங்கினர். காரைக்கால் மாதா கோவில் வீதி, ரயில் நிலையம், பேருந்து நிலையம், மாவட்டத்தில் முக்கிய சந்திப்புகள் உள்ளிட்ட இடங்களில் வாழும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர்களுக்கு மதிய உணவு மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கப்பட்டது. ஆரோவில் இசை அம்பலம் பள்ளியில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஆரோவில் பகுதியில் அமைந்துள்ள ஆரோவில் இசையம்பலம் பள்ளியின் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் பேராசிரியர் அருள்ஜோதி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களிடம் உரையாற்றினார். முன்னாள் இந்திய ராணுவ வீரர் கோவிந்தராஜன் நாயுடு தேசப்பற்றின் மீதான உணர்வுகளை மாணவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். பள்ளியின் தாளாளர் சஞ்சீவ் ரங்கநாதன் சிலம்ப கலையில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வெற்றி கோப்பையை வழங்கினார். விழாவில் ஏராளமான மாணவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களாக பங்கேற்றனர். சில மாணவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களாக உரையாற்றினார்கள். மேலும் ஆசிரியர்களும் பல்வேறு தேச பக்தர்களின் வேடம் அணிந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாணவர்கள் பல்வேறு சாகசங்களை செய்து அசத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சத்தான உணவுகள் வழங்கப்பட்டன. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இரத்த தானம். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நேற்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் சுதந்திர தினத்தை போற்றும் வகையில் காரைக்காலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது.
காரைக்காலில் தவ்ஹீத் ஜமாத் அலுவலகத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயலாளர் ஃபியாசுதீன் தலைமையில் மருத்துவ அணி செயலாளர் ஜாகின் அப்பாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தேசிய கொடியேற்றினார். நமது இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி வைஷாக் பாக்கி, இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி, அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டி, கட்டுரை போட்டி, கோலப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அகில இந்திய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, லட்டு வழங்கி கொண்டாட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட பெரிய காலாப்பட்டு குப்பம் பகுதியில் உள்ள பூங்காவனம் செட்டியார் அரசு தொடக்கப் பள்ளியில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா மற்றும் லட்டு வழங்கப்பட்டது. இதில் மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு வழங்கினார். இதில் மாநில பொறுப்பாளர்கள் மாநில பொருளாளர் தமிழ்மாறன், மாநில செயலாளர் ஜெயக்குமார், மாணவர்கள் அணி இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காலாப்பட்டு தொகுதி துணை செயலாளர் வேலு அபிராமி செய்திருந்தார். இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன். பாரத திருநாட்டின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினம் இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்களால் ஆங்காங்கே உற்சாகமாக கொண்டாடி சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து போலீஸ் மரியாதை ஏற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
பழமை வாய்ந்த வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய திருத்தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிய அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன். puducherry வீராம்பட்டினம் பகுதியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆடி பெருவிழா கடந்த ஏழாம் தேதி விக்னேஸ்வர பூஜை வாஸ்து சாந்தியுடன் தொடங்கியது. கடந்த எட்டாம் தேதி துவாஜாரோகணம் என்கிற கொடியேற்று விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் காலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தினம்தோறும் இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடந்தது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அன்னதானத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் சேர்மன் ஆனந்தன் அன்னதான திட்டத்திற்கு நன்கொடை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து ரவி செட்டியார் அவர்கள் செய்திருந்த அன்னதானத்தில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு இளங்கோவன் அவர்கள் தலைமை தாங்கினார். ஆசிரியை திருமதி நிர்மலா தேவி அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். இவ்விழாவை தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் முனைவர் சசிகுமார் அவர்கள் பள்ளியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரியும் சண்முகநாதன் அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்புரையாற்றினார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு மஸ்கட்டில் கண் மருத்துவராக பணிபுரியும் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு செந்தில்குமார் மாணவர்களின் எதிர்கால கல்வியின் நலனுக்காக எல்இடி தொலைக்காட்சியை வழங்கினார். விழாவின் ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஆசிரியர்கள் விஜயலட்சுமி, பத்மாவதி, கிரிதரணி, சரண்யா, ராஜேஸ்வரி, விஜயலட்சுமி, சங்கீதா மற்றும் ஓவிய ஆசிரியர் பழனி ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி அனிதா அவர்கள் கலந்து கொண்டார்கள் மற்றும் பள்ளியின் ஊழியர்களின் துணையோடு மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா முதுநிலை பள்ளி வளாகத்திலும் தொடக்கப்பள்ளி வளாகத்திலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு புதுவை அரசு பள்ளி கல்வி இயக்கக பாரத சாரண சாரணியர் இயக்க அமைப்பு ஆணையர் சண்முகம், பள்ளியின் முன்னாள் மாணவரும் பாரத ஸ்டேட் வங்கி உதவி மேலாளருமான கோவிந்தராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சுதந்திர தின விழா குறித்து சிறப்புரையாற்றி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் ஃப்ரெடரிக், மருத்துவ இயக்குனர் ஜீட்டா ஃப்ரெடரிக் மற்றும் பள்ளியின் முதல்வர் ஸ்டெல்லா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தியும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவித்தனர். மாணவி சுபாஷினி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சுதந்திர தின விழா குறித்த சிறப்பு செய்தியினை மாணவி சுபஸ்ரீ, மாணவன் சரவணன் மற்றும் பிரணதி ஆனந்த் ஆகியோர் பேசினார்கள்.
இந்நிகழ்ச்சி நிறைவாக சுதந்திர தின விழாவினை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்களது கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் அம்ரீஷ் பெர்னாண்டோ விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் நாட்டு நலப்பணி திட்ட மற்றும் சாரண சாரணியர் தன்னார்வலர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியின் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் கீழூரில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை. புகழ்பெற்ற செங்கழுநீரம்மன் கோவில் தேரோட்டம் கவர்னர் முதல்வர் வடம் பிடித்து இழுத்தனர். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை சம்பவம் ஜிப்மரில் தீவிரமாகும் மருத்துவர்கள் போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.